வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் வெங்கட்ராம்ஜி பேசுகிறேன். இன்று வந்து பார்த்தீங்கன்னாக்கா நம்ம என்ன டாபிக் பார்க்கலாம் அப்படின்னாக்கா, நம்ம நேற்று பார்த்தோம் அல்லவா, ராசி காரகத்துவம், கிரக காரகத்துவம், பாவ காரகத்துவம், நட்சத்திர காரகத்துவம் மற்றும் ஷட்பலம். இதை கொண்டு நாம் எப்படி ஒரு ஜாதகத்தை முழுவதும் பார்க்க வேண்டும், எப்படி அந்த ஜாதகத்திற்கு பிரச்சனை எது என்று கேள்வியை கேட்காமல் பலன் சொல்ல வேண்டும் அப்படின்ற ஒரு தகவலை நம்ம பதிவு பண்ணியிருந்தோம். நேற்று பதிவு பண்ணும்போது ஒரு சில இடையில வந்து பார்த்திங்கனாக்கா அந்த ஃபேன் சவுண்டு, மற்ற வண்டி போக்குவரத்து சவுண்டு இதெல்லாமே வந்து பார்த்திங்கனாக்கா அதில் பதிவாக இருந்தது. ஸோ நானும் கேட்டேன், சரி ஓகே நம்ம எதுக்குன்னு வந்து பார்த்திங்கனாக்கா டோரெல்லாம் லாக் பண்ணிவிட்டு நம்ம அப்படி தான் இப்போ பேசுகிறோம். இப்போ சத்தம் வருது, என்ன பண்ணுறது, ஒன்றும் பண்ண முடியாது. ஸோ இப்போ வந்து பார்த்திங்கனாக்கா ஒரு ஜாதகத்தில் நம்ம ராசி காரகத்துவம், கிரக காரகத்துவம், பாவ காரகத்துவம், நட்சத்திரம் சார்ந்த தகவல்களை நம்ம எப்படி அதை பயன்படுத்தலாம் அப்படின்னு தெரிஞ்சுக்கணும். அதுக்கு கண்டிப்பாக வந்து ஷட்பலம் ரொம்ப முக்கியம். ஷட்பலம் வந்து பார்த்திங்கனாக்கா ஒரு கிரகம் நல்லா இருக்கா நல்லா இல்லையான்றதை பார்த்து ரொம்ப அற்புதமாக நமக்கு அதை தெளிவாக சொல்லிடும். ஷட்பலம் தெரியாமல் நம்ம ஜோதிட பலன்களை சொல்லவே கூடாது, சொல்லவும் முயற்சி பண்ண வேண்டாம். அது பல நேரங்களில் வந்து பார்த்திங்கனாக்கா தவறு வந்துடும். ஸோ அடுத்து வந்து பார்த்திங்கனாக்கா ஒரு கிரகம் ராகு கேதுவுடன் நெருக்கத்தில் இருந்தது அப்படின்னாலும் இணைந்த கிரகம் நிறைந்த பலனை தராது. அதே போல் ராகு கேது நட்சத்திரத்தில் ஒரு கிரகம் இருந்தாலும் அந்த கிரகங்களும் நிறைந்த பலன்களை தராது. கேது கொடுக்காமல் கெடுக்கும், ராகு கொடுத்ததை திரும்பவும் பெற்றுக்கொள்வார். ஓகேங்களா? இப்போ ஒரு ஜாதகத்தில் சுக்கிரன் வந்து பார்த்திங்கனாக்கா கேது சாரத்தில் இருக்கார் அப்படின்னாக்கா நம்ம என்ன சொல்லுவோம், ஒரு ஆணுக்கு சுக்கிரன் கலத்திர காரகன். இப்போ கேது சாரத்தில் வந்து பார்த்திங்கனாக்கா சுக்கிரன் இருக்கார் அப்படின்னும் பொழுது வந்து பார்த்திங்கனாக்கா அது ஒரு தடையை ஏற்படுத்தும், திருமண தடையை ஏற்படுத்தும். ஓகேங்களா? அதே நேரத்தில் அதற்குண்டான வழிபாடுகளை அவர் அமைத்துக் கொள்ளும்போது திருமணம் நடந்து விட்டது அப்படின்னும் பொழுது அதுக்கடுத்து நாம் பார்க்கக்கூடியது ஏழாம் அதிபதியை வைத்து பார்க்கணும். திருமணம் நடக்கிறதுக்கு நம்ம சுக்கிரனை பார்க்கணும். திருமணம் நடந்த பிறகு வாழ்க்கை எப்படி இருக்கும் அப்படின்றதுக்கு நம்ம ஏழாம் அதிபதியை நம்ம பார்க்கணும். ஓகேங்களா? இப்போது ஒரு ஜாதகம், ஓகேங்களா, ஒரு கடக லக்னத்தில் ஒருத்தர் பிறந்திருக்காரு. ஸோ அவருடைய ஏழாம் அதிபதி வந்து பார்த்திங்கனாக்கா சனி பகவான். அவருக்கு ரெண்டாம் பாவத்தில் மகம் நட்சத்திரத்தில் அமர்ந்திருக்கான்னு வச்சுப்போம். அடுத்து சுக்கிர பகவான் அவருக்கு மேஷத்தில் அஸ்வினில் இருக்குன்னு நினச்சிப்போம். ஓகேங்களா? இப்போது இந்த ரெண்டு கான்செப்ட் நீங்கள் புரிஞ்சுட்டிங்கன்னா போதும்.
இப்போ சுக்கிரன் பகவான் வந்து பாருங்கள், ஒரு ஆணுக்கு கலத்திரக்காரகன் மேஷத்தில் இருக்குது, ஆனால் அஸ்வினியில் இருக்குது. அது திருமணத்தை சரியாக அமைத்து தராது, தடைப்படுத்தும். அதற்குண்டான வழிபாடுகள் அமைத்து கொள்ளும் பொழுது நிச்சயம் அவருக்கு அந்த திருமண பிராப்தம் என்பது சிறப்பாக கிடைச்சிரும். ஓகேங்களா? அதுக்கு அடுத்தது ஏழாம் அதிபதி திருமண வாழ்க்கையை பற்றி சொல்லக்கூடியது. அவரும் இங்கு மகம் நட்சத்திரத்தில் அமர்ந்திருக்கும் பொழுது அந்த திருமண வாழ்க்கையில் வந்து அவருக்கு விரக்தி என்பது அதிகமாகிடும். அப்போ அந்த வாழ்க்கை நல்லா இருக்குமா அப்படின்னாக்கா அது சிறப்பாக இருக்காது. ஸோ இந்த கான்செப்டை நீங்கள் புரிஞ்சுக்கிட்டீங்கனாலே போதும். இப்போ சனி வந்து பார்த்தீங்கன்னாக்கா பலமாக இருக்கார் அப்படின்னாலும் கேது சாரத்தில் அமர்ந்ததால் என்னதான் அவர் பலமாக இருந்தாலும் சனியை விட கேது மிகப்பெரிய பலசாலி. அப்போது சனி தரக்கூடிய அத்தனை பலன்களையும் கேது பகவான் அப்சர்வ் பண்ணிப்பார். ஸோ அப்சர்வ் பண்ணிக்கிட்டு ஸோ ரிப்பீட் வந்து பார்த்தீங்கன்னாக்கா எல்லாத்தையுமே வந்து தடை பண்ணி விட்டுருவார் அவர். ஸோ இது ஒரு கான்செப்ட். இதே போல் வந்து பார்த்தீங்கன்னாக்கா இதே ஒரு கன்னி லக்னத்தில் ஒருத்தர் பிறக்கிறாரு. அவருக்கு சுக்கிரன் குடும்பாதிபதியும் பாக்கியாதிபதியுமாகி சுக்கிரன் ஒரு 12ஆம் பாவத்தில் கேது சாரத்தில் இருக்கார், அல்லது 12ஆம் இடத்துல கேதுவுடன் நெருங்கி இருக்கார் அப்படின்னும் பொழுது வந்து பாருங்கள், நம்ம நெருக்கம் என்பது வந்து பார்த்திங்கனாக்கா ஒரு 3லிருந்து ஒரு 5 டிகிரிக்குள்ளே நீங்கள் அதை எடுத்துக்கலாம் நீங்கள். ஓகேங்களா? ஸோ அந்த மாதிரி நெருங்கிட்டாரு அப்படின்னும் பொழுது சுக்கிரன் தரக்கூடிய அந்த பாவ ரீதியான பலன்களையும், அப்போ பாவ ரீதியான பலன் என்பது என்ன? 2ஆம் பாவம் 9ஆம் பாவம். அப்போ 2ஆம் பாவம் என்பது என்ன? தனம், குடும்பம், வாக்கு, பொருளாதாரம், சொல்வாக்கு, செல்வாக்கு, இது எல்லாமே வந்து பார்த்திங்கனாக்கா அந்த கேதுவுடன் இணைந்த சுக்கிரன் தரக்கூடிய நற்பலன்களை கேது பகவான் தடை பண்ணி விடுவார். அதே போல் சுக்கிரன் இவருக்கு 9ஆம் அதிபதி, பாக்கியஸ்தானாதிபதி. அப்போது வாழ்க்கையில் முழுமையாக செட்டில் ஆகக்கூடிய அமைப்புகள் சிறப்பாக இருக்கணுன்றதுக்காகவும், அதே போல் ஸோ தந்தை வழி சார்ந்த உறவுகளுடன் அந்யோன்யம் சிறப்பாக இருக்கணுன்றதுக்காகவும் வந்து பார்த்திங்கனாக்கா இந்த சுக்கிரன் தரக்கூடிய நற்பலன்களை கேது பகவான் தடை செய்து விடுவார். ஸோ 9ஆம் பாவம் வெளிநாடு, 2ஆம் பாவம் வருமானம். அப்போ வெளிநாடு போவாரா அப்படின்னா கஷ்டம்தான். 12ஆம் இடத்துல அமர்ந்திருக்காரு, அதுவும் வெளிநாடு பாவம் தான். ஸோ அப்போ இந்தமாரி வந்து பார்த்திங்கனாக்கா இங்கே பாவ ரீதியாக நம்ம பேசிட்டோம் இல்லைங்களா? அடுத்து கிரக ரீதியாக நம்ம இதை பற்றி பேசணும் அப்படின்னாக்கா சுக்கிரன் கலத்திரக்காரகன், தாம்பத்திய வாழ்க்கை எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லக்கூடியது. அப்போது சுக்கிரன் கேது சாரம் வாங்கி அல்லது கேதுவுடனே இணைஞ்சிருக்காருனாக்கா அப்போ தாம்பத்திய வாழ்க்கையில் அவருக்கு பிரச்சனையை கொடுக்கும். ஓகேங்களா? இதே ஒரு கேது பகவான் வந்து பார்த்திங்கனாக்கா விலகிட்டார், அல்லது ராகு பகவான் வந்து பார்த்திங்கன்னா சுக்கிரன் ராகு ஒன்றா இருக்குது அப்படின்னாக்கா ரொம்ப அற்புதமான விஷயங்களை இளம் வயதில் கொடுத்துரும். ஓகேங்களா? ராகு எல்லாமே டபுளாக கொடுத்துருவார், ஆனால் கொடுத்துட்டு அத்தனையும் ரிட்டர்ன் எடுத்துருவார்.
இப்போ நல்லா பார்க்கணும். இங்கே தனம், குடும்பம், வாக்கு, பொருளாதாரம், பாக்கியாதிபதியாகிய சுக்கிரன் ராகுவுடன் நெருக்கத்தில் இருக்கார் அல்லது ராகுச்சாரத்தில் இருக்கார் அப்படின்னாக்கா தனத்தை கொடுத்துரும், குடும்பத்தை கொடுத்துரும், வாக்கு, சொல்வாக்கு, செல்வாக்கு எல்லாத்தையும் அற்புதமாக கொடுத்துரும். வாழ்க்கையில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா நல்ல ஒரு உயர்ந்த அந்தஸ்து, கௌரவம், புகழ் எல்லாமே கொடுத்துரும். கொடுத்துட்டு ஒரு ஸ்டேஜுக்கு அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா கொடுத்ததை எல்லாம் ரிட்டர்ன் எடுத்துரும். ஓகேங்களா? நல்லா மேலே ஏறி போனவர் டக்குன்னு படிப்படியாக கீழே இறங்கி டவுனுக்கு வந்துடுவாங்க. ஸோ இந்த இடத்துல தான் வந்து பார்த்தீங்கன்னாக்கா ராகு கொடுத்து கெடுக்கிற அமைப்பை நாம் இங்கே புரிந்து கொள்ள வேண்டும். இது எல்லா கிரகத்திற்குமே பொருந்தும் உங்களுக்கு. ராகு சூரியனுடன் இணைந்திருந்தால் தந்தை வழி சார்ந்த உறவுகள் எல்லாம் அந்யோன்யம் நல்லா இருக்கும், அரசு வழி சார்ந்த விஷயங்கள் அற்புதமாக இருக்கும். ஆனால் கொடுத்து ஒரு சிக்கலை மாட்டி விட்டு அவர் தர்ம சங்கடத்தில் கொடுத்துரும். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னாக்கா இந்த கன்னி லக்னத்திற்கு ஒரு 7ஆம் பாவாதிபதி குரு பகவான் திருமணத்துக்கு அப்புறம் வாழ்க்கை எப்படி இருக்குன்னு சொல்லக்கூடியது. அந்த குரு பகவான் ராகுவுடன் இணைந்து இருக்கும் பொழுது அல்லது குரு ராகுச்சாரத்தில் இருந்தாலும் இதே போன்ற அமைப்பு திருமண வாழ்க்கையில் நடைபெறும். இது சுக்கிரன் திருமணம் நடக்கிறதுக்கு. ஓகேங்களா? இது காரக ரீதியாக. அடுத்து காரக ரீதியாக தாம்பத்திய வாழ்க்கை எப்படி இருக்கணுன்றதுக்கும் நம்ம பார்க்குறோம். அடுத்து பாவ ரீதியாகவும் நம்ம பார்க்கும்பொழுது அந்த சுக்கிரன் தரக்கூடிய விஷயங்களை இங்கே எல்லாமே வந்து பார்த்திங்கனாக்கா மட்டுப்படுத்திடும். ராகு கொடுத்து கெடுத்துரும், கேது தடைப்படுத்திக்கிட்டே விட்டுடும். இப்போ குரு பகவான் ராகுச்சாரத்தில் இருக்கார் அப்படின்னாக்கா கண்டிப்பாக வந்து பார்த்திங்கனாக்கா எதிர்பார்த்ததை விட அற்புதமான ஒரு திருமண வாழ்க்கை என்பது அவருக்கு அமையும். அமைந்த பிறகு வந்து பார்த்திங்கனாக்கா ரொம்ப ஆடம்பர விஷயத்திற்காக ஆடம்பர செலவினங்கள் எல்லாமே வந்து பார்த்திங்கனாக்கா கிரெடிட் கார்டிலேருந்து A to Z எல்லாமே அதிகமாக பயன்படுத்தி ஒரு ஸ்டேஜில் வந்து பார்த்திங்கனாக்கா எதையுமே வந்து சமாளிக்க முடியாமல் அப்படியே டவுன் ஆகிடுவாங்க. எப்படி இருந்தால் இப்படி ஆகிட்டேன், எப்படி இருந்தால் இப்படி ஆகிட்டேன், ஏதோ டைலாக் வரும் இல்லைங்களா, அந்த மாதிரி எப்படி இருந்தேனா இப்படி ஆகிட்டேன், அந்த மாதிரி வந்து பார்த்திங்கனாக்கா வாழ்க்கை ஆகிடும். ஸோ அதனால் அதற்கும் வந்து பார்த்திங்கனாக்கா ராகு கேதுக்கு உண்டான வழிபாடுகளை அவங்க லைஃப் லாங் அமைத்து கொள்ளும் பொழுது ஸோ திருமணம் நல்ல முறையில் நடக்கும், திருமண வாழ்க்கையும் வந்து பார்த்திங்கனாக்கா ரொம்ப சிறப்பாக இருக்கும். ஓகேங்களா? இப்போது இன்னொரு ஒரு ஜாதகம், இதே ஜாதகம் ஒரு கடக லக்னம்னு வச்சுப்போமே. சனி பகவான் ஜாதகத்தில் நல்லா வலிமையாக இருக்குது, அதே போல் சுக்கிரனும் நல்லா வலிமையாக இருக்குது. சனி பகவான் ஒரு 4ஆம் இடத்துல நல்லா உச்ச வீட்டில் இருக்காருப்பா அப்படின்னாலும் ஷட்பலத்தை பார்த்து முடிவு பண்ணணும். உச்ச வீட்டில் இருக்கிற கிரகம் ஷட்பலத்தில் ரொம்ப மைனஸாகவும் இருக்கும், நீச வீட்டில் இருக்கக்கூடிய கிரகம் ஷட்பலத்தில் பலமாகவும் மாறி இருக்கும். ஸோ இதற்கு வந்து பார்த்திங்கனாக்கா பல விதமான கணித முறைகள் இருக்குது, 6 விதமான கணிதம் இருக்குது. இந்த 6 விதமான கணிதங்களையும் வந்து பார்த்திங்கனாக்கா ஃபைனல் ரிசல்ட் என்ன அப்படின்றத வந்து பார்த்திங்கனாக்கா முழுமைப்படுத்தக்கூடியது தான் அந்த ஷட்பலம். இப்போது ஒரு கடக லக்னத்திற்கு 7 கூடியவன் 4ஆம் இடத்துல இருக்கார் அப்படின்னாக்கா ஒரு 7ஆம் பாவன்றது திருமண வாழ்க்கை மனைவி, 4ஆம் இடம் என்பது சொத்து சுகம். அப்போ இவருக்கு மனைவியின் மூலம் சொத்து சுகம் சுக வாழ்க்கை என்பது சிறப்பாக இருக்கும். ஓகேங்களா? அதே போல் வந்து பார்த்திங்கனாக்கா ஒரு மனைவி பெயரில் வந்து வீடு வாங்கக்கூடிய அமைப்புகள் சிறப்பாக இருக்கும். ஏன்னா 4ஆம் பாவம் வீடு, ஓகேங்களா? ஒரு 7ஆம் பாவம்ன்றது மனைவி. அப்போ மனைவி பெயரில் வீடு வாங்கக்கூடிய வாய்ப்புகள் வரும். 7க்கு 10ஆம் பாவம் தான் வந்து பார்த்திங்கனாக்கா துலாம். அப்போது மனைவி பெயரில் வந்து பார்த்திங்கன்னா கூட்டு தொழில் செய்வார். 7ஆம் பாவம் கூட்டு, ஓகேங்களா, பார்ட்னர். அப்போது 7ஆம் பாவத்திற்கு 10ஆம் பாவம் தான் துலாம். ஸோ இந்த இடத்துல சனி வந்து வலுவாக இருக்கும் பொழுது அப்போது மனைவி பெயரில் வந்து இவர் பிஸ்னஸ் செய்வார், ஓகேங்களா? அந்த பிஸ்னஸ் நல்ல முறையில் இருக்கும். மனைவி பேர் வீடு வாங்கக்கூடிய வாய்ப்புகள் வரும். வண்டி வாகனம் சொத்து சேர்க்கை என்பது சிறப்பாக இருக்கும் அப்படின்னு நம்ம சொல்லிடுவோம். இது பலமாக இருக்கும் பட்சத்தில் மட்டும்தான், ஓகேங்களா? இதே இந்த இடத்துல சனி பகவான் ராகுச்சாரத்தில் இருக்கார், ஷட்பலத்தில் வலுவாக இருக்கார் அப்படின்னாக்கா எல்லாமே வலுவாக கொடுத்துரும். கொடுத்துட்டு ஒரு ஸ்டேஜில் அப்படியே டவுன் ஆக்கி விட்டுரும். ஷட்பலத்தில் இங்கே வலுவாக இருந்தாலும் கூட ராகுச்சாரத்தில் இருக்குது அப்படின்னாக்கா கொடுத்துரும். கொடுத்துட்டு எல்லாத்தையும் பிடுங்கிடும். இப்போ அந்த இடத்துல ஒரு செவ்வாய் சாரத்தில் இருக்கார் அப்படின்னாக்கா 7 கூடியவர் 5 கூடியவன் சாரம் வாங்கி 4ஆம் இடத்தில் அமர்ந்திருக்கார் அப்படின்னாக்கா இது கேட்கும்போது ரொம்ப சூப்பராக இருக்குது பாருங்களேன். ஒரு 7ஆம் அதிபதி 5ஆம் அதிபதியின் சாரம் வாங்கி 4ஆம் இடத்தில் இருக்கிறார். அடடா, 7 திருமண வாழ்க்கை, 5 காதல், ஓகேங்களா, மகிழ்ச்சி, 4ஆம் பாவம் சுகம். அப்போது இதெல்லாமே வந்து பார்த்தீங்கன்னாக்கா சனி வலுவாக இருக்கார், பாசிட்டிவாக இருக்குது அப்படின்ற விஷயத்தை நம்ம எடுத்துக்கலாம். செவ்வாய் வந்து பார்த்திங்கனாக்கா நமக்கு பூமி சம்மந்தப்பட்ட தொழில், ஓகேங்களா? அதே போல் பில்டிங் சம்மந்தப்பட்ட இன்ஜினியரிங் சார்ந்த துறை, இதில் வந்து பார்த்திங்கனாக்கா நல்ல ஒரு வாய்ப்பினை உருவாக்கி வளர்ச்சி பெறக்கூடிய வாய்ப்புகள் என்பதும் இருக்கும் அந்த கூட்டு தொழில் சார்ந்த அமைப்பில். இப்போ இதே கடக லக்னத்திற்கு ஒரு 6 கூடியவர் ஜாதகத்தில் வலுவாக இருக்காருனாக்கா இவர் கண்டிப்பாக உத்தியோகம் என்பது சிறப்பாக இருக்கும். நல்ல வேலை வாய்ப்புகள் பெஸ்ட்டாக இருக்கும். எந்த இடத்துக்கு வேலைக்கு போனாலும் நல்ல வளர்ச்சி என்பது இருக்கும். 6 கூடியவரே 9 கூடியவர். அப்போது 6ஆம் பாவம் உத்தியோகம், 9ஆம் பாவம் வெளியூர், ஓகேங்களா? அப்போ உத்தியோகத்துக்காக வெளியூர் போகக்கூடிய வாய்ப்புகள் வரும். அதே நேரத்தில் குரு பகவான் ஜாதகத்தில் ராகுச்சாரத்தில் இருந்தது அப்படின்னாக்கா கொடுக்கும், கொடுத்துட்டு பிற்காலத்தில் கெடுத்துரும். கேதுச்சாரத்தில் இருக்கும் பட்சத்தில் வந்து பார்த்திங்கனாக்கா தடைப்படுத்திக்கிட்டே இருக்கும், பெரிய லெவலில் முன்னேற விடாது. ஸோ சாரங்களும் வந்து பார்த்திங்கனாக்கா இங்கே நம்ம முக்கியமாக பார்க்க வேண்டியது ராகு கேது சாரங்கள் தான். மற்ற சுப கிரகங்கள் வந்து பார்த்திங்கனாக்கா சாரம் பெற்று அந்த சுப சாரம் கொடுத்த கிரகங்களும் வலுவாக இருக்கணும், அந்த குருவும் வலுவாக இருக்கணும். இப்போ ஏழுக்குடிய சனி 4ஆம் இடத்துல இருக்கார் அப்படின்னாக்கா இப்போ நம்ம பார்த்தது பாவ அடிப்படையில் மட்டும்தான் பார்த்தோம். அப்போ கிரக காரக அடிப்படையில் எப்படி பார்க்கலாம்? சனி என்ன? ஆயுள் காரகர், ஓகேங்களா? சனி வலுவாக இருக்குது, சனி அஷ்டமாதிபதியும் இருக்குது, அப்போ ஆயுள் தீர்க்கம், ஓகேங்களா? வேலை செய்யக்கூடிய இடத்துல நல்லா அற்புதமாக வேலை செய்வாங்க. எந்த ஒரு பிரச்சனை வந்தாலும் அதை ஈஸியாக ஃபேஸ் பண்ணக்கூடிய அளவுக்கு கெப்பாசிட்டி என்பது இவங்களுக்கு இருக்கும். இவர்களை சுற்றி எப்பொழுதும் ஒரு வேலை செய்யக்கூடிய நபர்கள் இருந்து கொண்டே இருப்பார்கள். நல்ல ஆலோசனை பெறக்கூடிய வாய்ப்புகள் என்பது சிறப்பாக இருக்கும். மேலும் வந்து பார்த்திங்கனாக்கா சொந்த தொழில் செய்யக்கூடிய எண்ணங்கள் என்பது இவங்களுக்கு இயற்கையாகவே வந்துவிடும். ஸோ இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னாக்கா நம்ம சனி ஜீவனக்காரகன், சனி ஆயுள்காரகன். ஓகேங்களா? இதில் வந்து நம்ம ஃபுல் அந்த கிரக ரீதியாக வந்து நம்ம பாசிட்டிவ் ரிசல்ட்டை சொல்லும்போது அது பர்ஃபெக்டாக இருக்கும். அதே சனி வலு குறைஞ்சி போச்சு அப்படின்னாக்கா நம்ம தைரியமாக சொல்லலாம், எலும்பு கோல்டு, யூரினரி இன்ஃபெக்ஷன், ஓகேங்களா, ஃப்யூச்சரில் வந்து கிட்னி சம்மந்தப்பட்ட ப்ராப்ளம் கொடுக்கும். ஒரு குழந்தையாக இருக்கும்போது கோல்டு சைனஸ் ப்ராப்ளத்தில் ஆரம்பிக்கும், சின்ன சின்ன கோல்டு பிரச்சனையாகவே இருந்துக்கிட்டே இருக்கும். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒரு ஸ்டேஜுக்கு அப்புறம் எலும்பு சம்மந்தப்பட்ட பிரச்சனையை அதிகம் ஃபேஸ் பண்ணுவாங்க. கிராக்குன்றதுலாம் நார்மலாக வச்சுக்கலாம், பட் எலும்பே வந்து உடையிறது, ஓகேங்களா. ஸோ இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா சனி ரொம்ப வீக்காக இருக்கிறவங்க தான். அப்போ எலும்பு மருத்துவர் எப்படி இருப்பாங்கனாக்கா சனி வலு பெற்றா எலும்பு மருத்துவராக இருப்பாங்க. சனி வலு இல்லை அப்படின்னாக்கா எலும்பு உடைந்த பேஷண்ட்டாக இருப்பாங்க. ஓகேங்களா? இது கிரக ரீதியாக நம்ம பார்க்கக்கூடியது. இப்போ ராசி ரீதியாக அப்படின்னு பார்க்கும்பொழுது வந்து பார்த்தீங்கன்னாக்கா சனி வந்து பார்த்தீங்கன்னாக்கா எந்த ராசியில் இருக்குது? துலாம் ராசியில் இருக்குது. துலாம் ஒரு என்ன திசை? மேற்கு. அப்போது மேற்கு திசையில் இருக்கக்கூடிய வழிபாடுகள் அமைத்து கொள்ள வேண்டும். இப்போ சனி பகவான் ராகுச்சாரம் இருக்கார் அப்படின்னாக்கா சனி, ஓகேங்களா, ஒரு தெய்வம்னு எடுத்துக்கலாம். ஓகேங்களா? ராகு ஒரு துடிப்பான தெய்வம்னு எடுத்துக்கலாம். அப்போ கருப்பண்ணசாமி போன்ற தெய்வ வழிபாடுகளை சிறப்பாக அமைத்துக் கொள்வது சிறப்பு. சனி பகவான் குருச்சாரத்தில் இருக்கார் அப்படின்னாக்கா அப்போ அந்த இடத்துல வந்து நம்ம ஒரு ஜீவ சமாதியை நம்ம எடுக்கலாம். நம்ம அங்கே சனினா வயது முதிர்ந்த, குரு அப்படின்னாக்கா சமாதி நிலை, ஓகேங்களா, சித்த நிலை. அப்போ மேற்கு திசையில் இருக்கக்கூடிய ஜீவ சமாதி வழிபாடுகளை தேர்ந்தெடுத்து அமைத்துக் கொள்ளும்பொழுது அந்த சனியினுடைய பாதிப்புகள் என்பது குறையும். சனி செவ்வாய் சாரத்தில் இருக்கும் பட்சத்தில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா சனி என்பது அதே காவல் தெய்வம் தான் நமக்கு. ஓகேங்களா? செவ்வாய் என்பது வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒரு துடிப்பு வீரமிக்க, ஓகேங்களா, ஸோ துடிப்பு வீரமிக்க தெய்வ வழிபாடுகளை வந்து பார்த்தீங்கன்னாக்கா அமைத்துக் கொள்ளும்போது சிறப்பாக இருக்கும். ஸோ அந்தமாரி வந்து பார்த்தீங்கன்னாக்கா இந்த ராசி காரகத்துவத்தை நாம் வழிபாடுகளுக்கு பயன்படுத்தும் போது பெஸ்ட்டாக இருக்கும். நட்சத்திரங்களும் வந்து பார்த்தீங்கன்னாக்கா நம்ம சுவாதியில் ஒரு கிரகம் இருக்குது அப்படின்னாக்கா, ஒரு 7 கூடிய சனி பகவான் சுவாதியில் இருக்குது அப்படின்னாக்கா கண்டிப்பாக அந்த பெண்ணின் குடும்பத்தில் காதல் கலப்பு திருமணத்திற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கும். இவங்க ரெண்டு பேருமே வந்து காதலை திருமணம் பண்ணக்கூடிய வாய்ப்புகளும் இங்கே அதிகமாக இருக்கும். ஒரு செவ்வாய் சாரத்தில் இருக்குது அப்படின்னும் பொழுது வந்து பார்த்தீங்கன்னாக்கா இதுவும் காதல் திருமணத்தை உறுதிப்படுத்தும். இப்போ 4ஆம் பாவம் படிப்பு சம்மந்தப்பட்ட இடம், படிக்கும் பொழுதே காதலித்திருப்பார்கள். ஒரு 7 கூடிய ஒரு 5 கூடிய ஒரு சாரம் வாங்கி 4ஆம் இடத்துல இருக்கார் அப்படின்னும் பொழுது கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னாக்கா படிக்கும்போதே காதலித்திருப்பார்கள் அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம் நம்ம. ஓகேங்களா? சாரம் கொடுத்தவனும் வலுவாக இருக்கணும். செவ்வாய் வலுவில்லை அப்படின்னாக்கா காதல் என்பது சக்ஸஸ் அடையுமான அடையாது. ஓகேங்களா? 5ஆம் அதிபதி வலுவாக இருந்தால் காதல் சக்ஸஸ், அது 7ஆம் அதிபதி நல்லா இருந்தால் திருமண வாழ்க்கை சக்ஸஸ். ஸோ காதல் சக்ஸஸும் ஆகணும், திருமண வாழ்க்கையும் சக்ஸஸ் ஆகணும். அப்போ அந்த ரெண்டு கிரகங்களும் வலுவாக இருக்கணும். சனி இருக்கக்கூடிய வீடும் வந்து பார்த்தீங்கன்னாக்கா ரொம்ப சூப்பராக இருக்கணும். ஸோ இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னாக்கா நம்ம ராகு கேது சாரத்தில் எந்த கிரகம் இருந்தாலும் அந்த கிரகத்தை தனியாக வந்து பார்த்தீங்கன்னாக்கா நம்ம பலன் சொல்ல பழகிக்கொள்ள வேண்டும்.
சூரியன் கேது. அப்போது தந்தை வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஆன்மீகவாதின்னு எடுத்துக்கலாம். ஓகேங்களா? அதே போல் ஒரு எதுலேயும் பிடிப்பில்லாத நபராக இருப்பார் அப்படின்னு எடுத்துக்கலாம். சூரியன் ராகு, தந்தை வந்து பார்த்தீங்கன்னாக்கா எதை செஞ்சாலும் பிரம்மாண்டமாக செய்வார், எதையும் வந்து அருமையாக செய்வார், லக்ஸரியாக செய்வார்னு சொல்லலாம். ஆனால் செஞ்சாலும் ஒரு காலத்துக்கு அப்புறம் எல்லாமே வந்து பாருங்கள் ரிட்டர்ன் ஆகி மைனஸ் ஆகிடுமாங்க. ஸோ இளமையில் நல்ல ஒரு பலனையும் முதுமையில் அப்படியே வந்து பார்த்தீங்கன்னாக்கா ரிவேஸான பலனையும் வந்து பார்த்தீங்கன்னாக்கா ராகு பகவான் அமைத்து தந்து விடுவார். கேது பகவான் எப்போதுமே வந்து பாருங்கள் தூங்கிட்டே தான் இருப்பார் அவர். ஓகேங்களா? அவர் நல்ல ஒரு சாஃப்ட் கிரகம் தான். இருந்தாலும் வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஆன்மீக வழிக்கு அது ரொம்ப சிறப்பாக இருக்கும். ஆன்மீகம், ஜோதிடம், மருத்துவம் இதை சார்ந்த வழிகளுக்கு அது ரொம்ப சிறப்பாக இருக்கும். ஸோ சுக வாழ்க்கைக்கு கேது என்பது செட் ஆகாது. ஓகேங்களா? ஸோ அதனால் இந்த ரெண்டு விஷயங்களை மட்டும் நீங்கள் சரியாக புரிந்து கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம் நண்பர்களே. Thank you.